மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகிற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி வந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி எனக்குள்ளிருந்து சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. முதல் உத்தரவு தஞ்சாவூர். திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? பாப்பா யாருக்கு? வா கால் வந்துட்டுவோமா? பிள்ளைக்கு தந்தை ஒருவன். பாப்பா என்ன வேணும்?
பொண்ணுக்கு வராமச்சு கொடுக்கணும் சாமி.
கண்ணை முடிக்க. அம்மா ஏன் நீ வந்து நிற்கிற? கேட்டு பார்க்குறேன். மாரியம்மாள் எங்க இருக்கா?
மாரியம்மா, தஞ்சாவூர் மாரியம்மா.
கும்பிடுறீங்களா? நாகம் சம்பந்தமான புத்து தெய்வம் எங்க இருக்கு?
இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த நாகம்மன் கூட வாரா. ஏன்னு கேட்டேன். சர்ப்பம் சம்பந்தமான தோஷம் இருக்குன்னு அர்த்தம்.
சரி சரி.
அந்த தோஷத்தை இம்முறையில் நீக்கி தை மாதத்துக்குள் கூட கல்யாணத்தை நடத்தி வச்சா போதுங்களா?
போதும் சாமி.
கால் வந்துட்டுவாங்க. நீங்கள் இல்லை, நீங்கள் போயிருங்க. சொந்தமில்லை பந்தமில்லை அந்த நாளிலே. வாங்க. சொந்தத்தில் மாப்பிள்ளை இல்லைன்னு சாமி சொல்லிடுது.
சொந்தம் இல்லை, சொந்தத்தில் இல்லை.
அதான் சொந்தம் இல்லை பந்தம் இல்லை அந்த நாள். அசல்ல மாப்பிள்ளை வாராரு. இவன் மனதில் எந்த குழப்பமும் பெறாமல் கல்யாணத்தை வெற்றியாக நடத்தி வச்சா போதுங்களா?
அது போதும், அது போதும்.
அப்படியா? டீ கடை எங்கே இருக்கும்? வீட்டு பக்கத்தில் டீ கடை இருக்கும்.
கொஞ்சம் தூரத்தில் இருக்கு.
அந்த முக்கில் உங்கள் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள் இருக்காங்க,
ஆ
புரியுதா? அதில் ஒருத்தனுடைய உதவியால் உங்களுக்கு 4 ஜாதகம் வரும்.
சரி.
அதில் ஒரு ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். முருகப்பெருமானுடைய பேருடையவனாக இருப்பான். வெற்றியுடன் நடக்கும். வருக கருப்பசாமிக்கு மணக்கோலம் பெற்று மங்கள வாழ்வு பெற்று முத பிள்ளை பொம்பளை பிள்ளை பெற்று மாரியம்மாள்னு பேரை வச்சு ஆனந்தத்தோடு வருவாய்.
புளியரை கருப்பசாமிக்கு.
அரோகரா. சாப்பிட்டு போனோம், அரைகுறையாக போகக்கூடாது. கடன்பட்டு மன உபாதை அடைந்த செல்ல மக்கள் வாங்க. தம்பி நீ எந்த ஊரு? அது கிடையாது, அப்படி கூப்பிட மாட்டோம்ல. நான் தஞ்சாவூருக்கு நேராக போய் இறங்கி, எப்படி போய் இறங்கியிருக்கேன்? நேராக போய் இறங்கி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
ஒரு காலத்தில் காய்ச்சி குலுங்கிய மரம் இன்னைக்கு கிளை வேறு கனி வேறு பூவேறு என்று பிரிந்து செல்வங்களை எல்லாம் இழந்து மனவேதனை அடைந்து இன்னும் இருப்பிடமும் பரிபெயருமோ என்ற துயரம் தாங்காத நிலைகளில் என்னைய பார்க்க வந்திருக்கேன். கால் வந்துவாங்க. இந்த கடன்களை தீர்த்து வளமாக வாழ வைக்கிறேன். வேற என்னப்பா வேணும்?
பையனுக்கு வேலை படிச்சிருக்கான்.
அவன் வேலை அவனுக்கு அரசாங்க வேலை தான் கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லு. வெற்றி அடைஞ்சு தரேன், காப்பாற்றி தரேன். பக்கத்தில் வா. அடுத்த உத்தரவில் உன்னை பற்றி பேசணும். இந்தாங்க, நல்லா இருங்க மக்கா, சாப்பிட்டு போங்க. புதுக்கோட்டை
புதுக்கோட்டை வந்தவங்க புதுக்கோட்டை.
மன்னவனே அழலாமா, உயிரை தரலாமா, உயிராய் நீ இருக்க உன்னுயிராய் நான் இருக்க, மன்னவா மன்னவா. ஏமா ஏமா நான் தான் கூப்பிடுறியே. கருப்பசாமி என் பொண்டாட்டி வீட்டில் இருந்து விவாகரத்துமாக மாட்டுக்கு அடுத்த வாழ்க்கையை எனக்கு அமைக்கவும் முடியலை, வீணா குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கனே, அதுக்கு என்ன வழி வச்சிருக்கிய அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். நீந்தானா? வா. என்னவன்? ஏய் தம்பி, யாட்டில் ஏமாத்த? ரெண்டு தானே கால் வேண்டாம். வா. அது கோர்ட்டில் முடிக்கணுமா வீட்டில் முடிக்கணுமா?
வீட்டில் தான் வீட்டில்
ஆ, அவங்க முடிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன செய்யறது?
நீங்கள் தான் பார்த்து முடிவு சொல்லணும்.
ஓ, அப்படி ஒரு கதை வச்சுருக்கியா நீ? கால் வந்துட்டு வா. கெட்டிக்காரனா இருக்கியப்பா. அவளே வந்து இருக்கணும்னு சொல்கிறா, ஏற்றுக்கிடுவோமா?
அதுவும் நீங்கள் தான் முடிவு சொல்லணும்.
அப்போ வர வச்சுருவோமா?
அது என்ன எனக்கு ஒப்பனையா இல்லையே.
அப்போ நான் தான் முடிக்கணும், வர வச்சிருவோம்னு ஏற்றுக்கணும்ல. அப்போ நீ தான் முடிவு எடுக்கணும். வேணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு. ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்காக நீங்கள் பேசுகிறீங்க? ஆ, இவர் வாழ்க்கையை வேணும் வேண்டாம்னு சொல்கிறதுக்கு இவர் யார் அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். உன் உள்ளத்துக்குள்ளே இருக்கிறது தானடா முடிவு. அந்த விளக்கத்தை தானடா நான் சொல்லுதேன், ஏன் இஷ்டத்திலையா சொல்லுதேன்? உண்மையா இல்லையா? கால் வந்துவா.
இந்தா ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை பொறுமையாக இருந்தால் எல்லாம் தெளிவான விடைகளாக கிடைக்கும். மனக்குழப்பம் இல்லாமல் நடக்கும். சென்று வா மகனே, வென்று வா, உணவருந்தி செல்வாயாக. கருப்பசாமி, என் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தெளிவும் வரமும் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? அக்காவா? என்ன வேணும் பிள்ளைக்கு?
கல்யாணம் ஆகணும் சார்.
கால் வந்துட்டு வா. ஏக்காங்க வா. என்ன காளியாத்தா வராள, எங்கே இருக்கா?
வீட்டுக்கு பக்கத்தில்.
அப்படியா? கால் வந்துட்டு வா. உன் பிள்ளை பேர் என்ன பேர்?
இல்லையாங்க.
உட்கார். கல்யாணத்துக்கு கேட்டியா? சம்மதிக்காளா?
சம்மதிக்க மாட்டேங்குது.
ஏம்னு கேட்டியா?
மாத்திரை மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம்னா அதான் ஒரு ஸ்டெப்பு பத்துன்னு விரும்புகிறேன்.
ஏற்றுக்கிடுவியா நீ?
கேட்க முடியாது, வேண்டாம்.
ஏற்க முடியாது. முடிவு எடுக்கிறியா? தெளிவாக இருக்கியா? பிள்ளைய மாற்றி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. பிரியங்கா பிரியப்பட்டிருக்கிறா, அது நடத்தணுமா வேண்டாமா? வா. பொம்மியும் வீரனும் யானைக்கு மேலே ஓடி போயிட்டாங்க. அதை மாதிரி ஒரு பிளான் இருக்கு. உங்களையெல்லாம் மீறி போயிடணுங்கிற எண்ணம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி போக விடாமல் தடையை போட்டு உன் மடியில் கொண்டு வந்து கொடுக்குறேன். என்ன, பௌர்ணமிக்கு மூணு நாள் வந்து சேரு, வெற்றி உண்டு. போயிட்டு வா. இந்தா, இது மணக்கும், அதுபோல நறுமணமே உன் வீட்டில் இருக்கும். சென்று வா. ராஜஸ்தானில் யாரோ ஒருவன் ராஜாவாகி விட்டான் ஐயா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்த பின்பு என் பிள்ளை வாழ்க்கையில் குழப்பம் இருக்க, அதுக்கு என்னையா செய்ய முடியும்? யார் யா அப்படி கேட்டு வந்திருக்கா? வாங்கண்ணே, சோமா இருக்கீங்களா? பிள்ளை எங்கே கட்டி கொடுத்துருக்கீங்க? எங்கே அனுப்பிச்சு அப்படியா?
பக்கத்தில்
எப்படி இருக்காவே?
சங்கடம் தான் இருக்கிறான்.
ஆ,
இப்போ நல்லா இருக்கிறான்.
கால் வந்துட்டு வாங்க. உட்காருங்க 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 உட்காருங்க. அது யாரு?
மருமக.
என்ன வேணும்?
வீட்டில் ஒன்றும் தெரியலை. மை
வசந்த மாளிகை படம் பார்த்தியா? பார்த்தியா? உனக்கு வேதனையாக இருக்கு, நான் வேடிக்கையாக பேசணும்னு நினைக்கிறியா? அவனை பற்றி நான் ரொம்ப விளக்கமாக பேச விரும்பலை. அவனை திருத்தி வீடடங்கி இருக்க வைக்கிறேன். சரியானா? மற்றவர்களோடு எந்த பழக்கமும் இல்லாமல் காப்பாற்றி கொண்டு வந்து சேர்த்து விட்டா போதும்ல. கால் வந்து நான் படித்த பாட்டை நீங்கள் புரியலை, அதுக்கு எவன் என்ன செய்வான்? ராஜஸ்தானில் யாரோ ஒருவன் ராஜா, இன்னொரு இடத்துக்கு ராஜாவாக இருக்கான். இந்த வீட்டு ராஜா. நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறது? பக்கத்தில் வாங்க. இந்தா இப்போதைக்கு கடன்களும் மனவேதனையும் இருக்குது. இதுக்கிடையில் வீட்டுக்குள்ளே மன ஒருமைப்பாடு இல்லை. ஒன்றும் சரின்னு சொன்னால் பிள்ளையை விட்டுட்டு நான் செத்து போயிட்டுமான்னு நினைக்கேன் ஐயான்னு சொல்லி நீ ஓயாமல் மனசை நொந்துக்கிடுறியான். ஆனாலும் அப்படி ஒரு நிலைமை நடக்கக்கூடாது என்று சொல்லி உன் வீட்டுக்காரனை திருத்தி தாரேன். பக்கத்தில் வா. கருப்பசாமிக்கு இந்தா வெற்றி உண்டு. தாலியை கழுத்து எந்த கோயிலில் போடணும்னு நினைச்சிங்களா? மா என்ன நினைச்சிங்க? கருப்பசாமிக்கு இந்தாப்பா சந்தோஷமா இருக்கு.
ஐயா வீட்டு பத்திரம் அடகு வச்சாலும்
பணம் கொடுத்துருக்கேன், திருப்பிடு. இந்தா அப்படி சந்தோஷமா வருவேன். நல்லா இருச்செல்லம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. மன்னார்குடி. யாருப்பா மன்னார்குடி?
மன்னார்குடி பக்கத்துல மன்னார்குடி.
திருவாரூர் ஏரியா மன்னார்குடி. வாமா. வணக்கம் பல முறை சொன்னேன். அடுத்த உத்தரவு மார்த்தாண்டம். என்ன வேண்டும் மகளே?
எல்லாம் கொடுக்குது சாமி. ஒருத்தர் கேட்கல சார்.
நான் சொல்றது நீ கேட்பியா? யார் சொல்ல நீ கேட்ட இதுவரை? யார் சொல்லியும் கேட்கலையே. உன் இஷ்டப்படி கலத்தி கலத்தி கொடுத்தியே, இப்போ ஊறுகாய் வாங்கி கையில் வச்சிருக்கிய. காலில் வந்துட்டு வா. பேவுல உன்னைய நான் காப்பாற்றுறேன், உன்னைய நான் பார்த்துக்கிடுறேன், யாரையும் நம்பாவன். நம்பிக்கையை உன் மகத்தில் உருவாக்கி அன்பு வைப்பது போல் ஏமாற்றி உன் நகையை பிடுங்கிட்டு போயிட்டான். அந்த மனத்தை மாற்றி இப்போ பொருள் வேணுமா ஆள் வேணுமா?
பொருள்
பக்கத்தில் வா. அப்போ இனிமே நீ அவங்கள நம்ப மாட்டியே.
யாரையும் நம்ப
இந்த அப்படி பணமும் தந்தாச்சு, நகையும் தந்தாச்சு, சந்தோஷமா இரு. இந்தா புண்ணியமா இரு, வயிறார சாப்பிட்டு போ.
கண்டிப்பா.
கருப்பசாமிக்கு பொல்லாத கடன்களிலிருந்து என்னை மீட்ட வேண்டும் இறைவா என்று கேட்டு வந்தாள் பெண்ணடியாள். கால் வந்து வரலாம்.
உங்கள் எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். அப்படி ரோட்டில் நின்று இப்படி பார்த்தேன், கொஞ்சம் தென்னை மரமாக தெரிஞ்சுது. சொலமாடசாமி எங்கே இருக்கிறாரு?
தூரம், கொஞ்சம் தூரம்.
அதான் நிறைய மரங்களாக தெரியுது, அந்த இடத்துல இருக்கார். எதுக்கேம்மா இங்கே இருக்கா?
இந்த வீட்டுக்கு
இடது பக்கத்தில் பார்த்தேன், ஒரு சர்ச்சு தெரிஞ்சுது. அது எங்கே இருக்கு?
பக்கத்தில்.
கால் வந்துட்டோம், கால் வந்துட்டோம் மகளே. சொந்தம் என்ன பந்தம் என்ன ஒப்புக்குத்தானடி. பெற்ற செல்வங்களெல்லாம் பேணி காக்காமல் கரை கடந்த வெள்ளத்தைப் போல எல்லா பணங்களும் நஷ்டமாயிடுது. நம்பிக்கை துரோகத்தால் மனவேதனையும் துயரமும் அடைந்தாய். கிரகத்தின் சூழ்நிலைகளால் உயிருக்கு ஆபத்தான வேதனைகளையும் நீ சுமந்து விட்டாய். ஆனால் இப்போ வருமானமும் குறைஞ்சி போச்சு, கடன்கள் கூடி போச்சு. பிள்ளைக்கும் நல்வாழ்வு வேணும். உங்களை கடன்லேருந்து நான் மீட்டவும் செய்யணும். கரையில்லாத தடாகத்தில் விழுந்தது போல் கண்ணீர் வடிக்கிறீர்கள். கை கொடுத்து காப்பேன் கருப்பசாமி. கால் விழுந்துவா. யாருன்னு கேட்போம், யாருன்னு கேட்போம். கேரளாவிலிருந்து ஒரு நண்பன் உன்னை உதவி செய்வான். என்ன கண்ண முடிக்கா நடக்கும். இந்தாம்மா, அதிர்ஷ்டமாக செல்வம் கிடைக்கும், கடன்கள் தீரும், ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். உன் மகனுக்கு வேலையில் உயர்வு கிடைக்கும். சென்று வரும். அடுத்து வெற்றியாக்குவோம். கவலைப்படாமல் இருக்க, கவலைப்படாமல் இருக்க. கர்மதாமிக்கு தொழிலால் பாதிக்கப்பட்டு கடன்பட்டு வந்த மகன். யாரடா தம்பி, என்னடா தொழில்?
வேலை காளியம்மன்
வராகி அம்மன் கோயில் எங்கடா இருக்கு?
காளியம்மன்.
காளியம்மன் இருக்கு. வராகி அம்மன் கோயில் புதுசாக உருவாக்குனாங்களாடா? கால் ஒன்று. பசுமாடு இதுக்கு முன்னால் வச்சுருந்தீங்களா?
ஆடு
பசுமாடு வச்சுருந்தீங்களா? ஒரு பசுவின் கன்று சிவன் கோயிலுக்கு கொடுக்கணும்.
சரி.
ஒன்று மாடா கொடு, என்ன கன்றுனா வளர்ந்ததை கொடுக்கணும். தாயை பிரித்து கொடுத்த பாவம் நம்மளை சேர்ந்துடக்கூடாடா. பசுவே கொடுத்துரு, அதான் நல்லது. கொடுக்கிற சிவாலயம் என்றால் ராமேஸ்வரமாக இருக்க வேண்டும், புரியுதா? 2.75 ஆண்டுகளாக உன் தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. பணமும் இழந்து இப்போ கடன்பட்டு இருப்பேன். வீட்டில் ஒருவருடைய உடல்நிலை கோளாறு சம்பந்தமான மன வருத்தமும் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் சரியாக்கி வெட்டியாக்கி இருந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா,
வீடு இல்லை, வீடு இல்லை சொந்தமாக.
கால் வந்துட்டு வா. வருகவே வருகவே இறைவா எந்தன் தலைவா. அடுத்த ஆவணிக்குள்ள வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் தார, பணமும் தந்துடுவேன். இந்தா உன் கடன் தீரும். மாதம் ஒரு முறை என்னை காண்பாயாக, மகிழ்ச்சியும் அடைவாயாக. சென்று வா மகனே. கருப்புசாமி, என் பையனுக்கு வேலை உத்தியோகம் சம்பந்தமாக எனக்கு ஒரு செய்தி தேவைப்படுகிறதுன்னு யாரோ கேட்குறாங்களே, பையன் மகனை பற்றி யாரும் கேட்டு வந்திருக்கான்? எங்கடா இருக்கான் உன் பையன்? பாஸ்போர்ட் எடுத்துட்டானாடா? பிளேன் சத்தம் கேட்டுச்சு பார்த்தியா? கால் வந்துட்டு வா. ம் ஓட்டுருந்தா உமக்கு என்ன? சரி, ஏன் உதவி தெரியும்? அதில் தெரியுமா? எதில் வாப்பா. இங்கேயே தொழில் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அதுக்குரிய பொருளாதார வசதிகள் சூழ்நிலைகள் இங்கே இல்லை. இன்னும் அங்கே தள்ளி இருக்கியா? நான் விபூதி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். கெட்டிக்காரன்டா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பகவதி அம்பாள் தரிசனம் பார்க்கணுமே, எங்கடா இருக்கா?
பகவதி அம்மாள்.
ம்
என் வீட்டு புறம்போக்கம் ஒன்று உண்டு, சாத்தா கோயில்.
கும்பிட்டியாக உன் வீட்டு பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதான் அந்த தாயை பற்றி நான் பேசினேன். நீ கண்டுக்கிட்டதே இல்லையே.
அது முத சாத்தா கோயிலாக இருந்து இப்போ எல்லாம் கொண்டு வச்சனால யாரும் அது மக்கள் போகிறது.
காலம் மனமென்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும், கந்தாவும் காலடிக்கே காவடிகள் கோடி வரும். வாப்பா, பழனிமலை முருகன் அங்கே வரார, அவரை பற்றி உனக்கு எதுவும் ஆசை இருக்காடா?
முருகன் கோயிலுக்கு போகணுன்னு
சொல்லி தொலையேன். எந்த ஊர் கோயிலுக்கு போகிற? முருகன் கோயிலுக்கு
போகல, போனேன்னு நினச்சிருக்கீங்க.
போகலா? அதுதான் மனம் என்னும் கோவிலிலே மனத்துக்குள்ளே தான் நினச்சிக்கிட்டு இருக்க. அவனை தூக்கி காவடிகள் கோடி கோடியாக போகுது. நீ ஒரு முறை போயிட்டு வர வேண்டாம்.
போகணும்.
பின்ன என்னடா நினப்போடு நிற்கிறே? கால் வந்துட்டு.
வாழ்வுக்கு துணை இருக்கும், அவடி வேலுக்கு மனம் இருக்கும், அவன் காலுக்கும் விழி இருக்கும், அது கருணையின் வழி பிறக்கும். பார்த்தியா முருகனுடைய பெருமையை பார்த்தியாடா? அவருடைய காலுக்கு கூட கண் இருக்கு. யார் என்னையை தேடி வருகிறார்கள் என்பதை உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்வான். நம்ம வாழ்வுக்கு வழிகாட்டும் வடிவேல் அவன் கையில் இருக்கிறது. காக்கும் கருணையும் இந்த கருப்பசாமிகிட்ட இருக்கு. 1.25 ஆண்டுகளாக தொழிலை பற்றி சிந்தித்து மன வருத்தப்பட்டு இருக்கிற பணம் தேஞ்சிதே தவிர முன்னேறலை. நீங்கள் உண்மையா? ஒரு இடத்தை பற்றி சிந்தனையால் பேச்சுவார்த்தையால் மனம் குழம்பி இருக்குமே தவிர முடிவு கிடைச்சிருக்காது. உண்மையா? வீட்டில் வயிறு சம்பந்தமான பிரச்சனை அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இதுக்கு என்ன மை மருந்து போட்டிருக்காங்களா அல்லது மந்திரம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேள்வி உள்ளத்துக்குள்ள இருக்கும், விடை கிடைக்காது. இப்போ உன் பிள்ளைய பார்த்தேன், இந்தியாவில் தொழில் பார்க்கக்கூடிய பொருளாதார அமைப்பு குறைவு. ஆனால் அவனை வெளிநாட்டுக்கு அனுப்புவான். 3 வருஷம் இருந்து வரல ஒரு 40 லட்ச ரூபா கொண்டு வருவான். அதுக்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம யோசிப்போம். கால் விட்டுவோம். வாப்பா, கண்ணமுடி பிரார்த்தனை பண்ணி உட்காரு. என்னைய இந்தா மகனே, செல்வ சிறப்போடு இருப்ப, உன் மகன் வெளிநாடு சென்று சிறப்பாக வருவான்.
நைட்டு போயிட்டு பகலில் தான் வரான். அதனால நைட்டு வெளியே போகக்கூடாது.
நைட்டு
சாயங்காலம் கூட்டுக்கார கூப்பிட்டுட்டு 12 மணி 1 மணிக்கு தான் வந்து.
இனிமே போக மாட்டான், வீட்டில் கட்டி போட்டிருக்கேன் போ. அந்த பாக்கெட்டில் என்னடா இருக்குது? அந்த டப்பாவில் என்னடா இருக்குது கீழே? இல்லை அந்த கருப்பு கலர் டப்பாவில் அந்த 8 போட்டிருக்கலாம். 8ஆம் நம்பர் சனி பகவானுடைய நம்பரு. போயிட்டு வா. புரிஞ்சிருப்பிய சுவாமியே? ஓ திருத்திருவோம். போ போ போ. ஐயா, எங்கள் வீட்டில் எதுவும் மரணம் நடந்துருமோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்கு. சாவரியா வீடில்லை, மண்மிதியா பாதமில்லை, கண்விழியா காட்சி இல்லை. எங்கள் ஆத்தா சோமில்லாமல் கிடக்கா. அவளுக்கு உடல்நிலை எப்படி சரியாகுமா? இல்லாட்ட சாவது வரை இப்படித்தான். நான் குளித்துறையிலேருந்து ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான், நாகர்கோவில் பகுதி. வாப்பா வா.
தாயே உன் மனக்கவலை நீக்கிடுவேன், தக்கனல் மருந்தளிப்பேன். மருந்து எங்கடா இருக்கு? மரணமில்லா பெருவாழ்வுக்கு மருந்து இருக்கா? <laughs> இல்லை. என்னப்பா வேணும் உன் பையனுக்கு? என்ன வேணும்?
என்ன இருக்குன்னு தெரியல அம்மைக்கு. ஆமாம், கோயிலா?
உங்கள் அம்மாவை பற்றி சொல்லக்கூடாதுன்னு நினச்சி தான் அடுத்து உன் வாரிசை பற்றி பேசுனேன். உங்கள் அம்மா குணமாக்கி தாரேன்.
ம்.
என்ன ஆயுள் காலம் இவ்வளவு என்று சொல்லதுக்கு காலங்கள் இல்லை, கருத்துக்களும் இல்லை. வேற என்ன வேண்டும்?
ஒரு கோயில் பாழடைஞ்சு கிடக்குது, குடும்ப கோயில்.
அந்த கோயில் பக்கம் போனோன்னா பிரச்சனையும் சண்டையும் வரும்.
ஆமாம்.
உனக்கு தேவையா தம்பி? உன் மேலே முதல்ல போலீஸில் எழுதி கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஏற்பாடு பண்ணுறியாப்பா? பண்ணுறியா? பொறுத்துடா 3 வருஷம் போ. உங்கள் அம்மாவை காப்பாற்றி தரேன், பிள்ளைகளை காத்து தரேன். போய்ட்டோம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. நாளொரு யாருக்கு பிள்ளை வேணும்? பக்கத்தில் உட்காரலாம். நாளொரு மேனி பொழுதொரு ஒருவர் மடியிலே ஒருவரடி. என்ன கருப்புசாமி இப்படி பாட்டு பாடுறீங்க? அவங்களே குழந்தைய நடந்துக்கிடவா, இல்லை குழந்தை பெற வைக்கவா? என்ன அர்த்தத்தில் பாடுறீங்க? கால் விட்டுலாம். நேற்றொரு தோற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. மருத்துவ சிகிச்சை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்களா? அதில் எதுவும் வெற்றி கிடைக்கலையா? அப்போ அவங்க ரெண்டு பேரையும் எனக்கு இப்போ கூட்டு வரலாமா? ஆவணி பௌர்ணமிக்கு கூட்டு வந்து நிலமாலை போட்டு முக்கணிகளோட சரக்கோட கொடுங்க. அது இரண்டாவது முறையாக எனக்கு தர்றாங்க. சரிதானா? இரண்டாவது முறையாக எனக்கு தர்றாங்க. முதல்ல ஒருத்தரை கொடுத்துருக்காங்க, சரிதானா? ரெண்டாவது முறையாக தர்றாங்க. அது ஏன் தராங்க? அது உனக்கு தெரியும், எனக்கு தெரியுமா? இருதார யோகம் உள்ளவர் அதில் ஒருவர் உண்டு. உண்டா கிடையாதா?
இருக்கு.
ரெண்டாவது முறையாக உள்ளதுதானே உன்மகன். அப்போ நான் ரெண்டாவது தரம் கொடுக்கறது தானே கரெக்டு. கால் விட்டுவான், கொடுங்க. ஏட்டு ஜபாவுக்கு கொடுக்காண்டா. அந்த வரம் சொன்னது போல குழந்தை வரத்தை கொடுத்துருந்தேன். வேற என்ன வேணும்?
இந்த பையன் சின்ன பையன் ரொம்ப
தண்ணி அடிக்கிறான் மஞ்சள் காமாலை.
சின்ன
அவனுடைய போட்டாவை கொண்டு கொடுக்கணும். ஆயுள் சம்பந்தமாக அவனுக்கு பூஜை நடத்தணும். சாதாரணமாக நினைச்சிடாதப்பா. இந்த காப்பாத்தா கடாய் வெட்டுவீங்களாப்பா?
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் சாமி. குலதெய்வம்
எங்கே வெட்டினீங்க?
குலதெய்வத்துக்கு வெட்டலை, இனிமேல் இன்னும் நீங்கள் உத்தரவு விட்டீங்கன்னா
அப்படியா? அடுத்துரு சம்முனு குடி, பலன் உண்டு குடி. ஆனால் எங்களுக்கு கிடையாது. நல்லா இருங்க, நாங்கள் கிடாயெல்லாம் வாங்க மாட்டோம். நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கெட்டினாலும் கெட்டினேன்னு சொல்லு கிடங்காத பேவுளைய பொண்டாட்டியா கெட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் இமேஜுக்கே பொருத்தம் இல்லையே. நான் தெய்வ வழிபாடு பண்ணி என்னையா பிரயோஜனம்? எனக்கு தெரியாமல் பணத்தை எடுத்து கொடுத்துட்டால பாவி பேயம்மாவா, எப்பையா அது வரும்னு ஒருத்தன் கேட்குறான் ஐயா. கால் ஒன்று விழும்போது காயப்பட்டுறாம நல்ல விழலை. நீ விழுந்தது கரெக்டு தான், மனசு அங்கே போகலை, பிரச்சனையை நினச்ச பகவானை நினைக்கல. உட்கார். நல்ல பாட்டு சத்தம் கேட்கு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இப்போ கொடுத்த பணத்தை உனக்கு வாங்கி தரணும். அவன் எங்கே இருக்கான்?
அந்த
உன்னை பார்த்தானா?
பார்க்கணும்.
அடுத்த வாரம் அவன்கிட்ட போய் பணம் கேளு, தாரம்னு சொல்லுவான். 2 லட்சம் 3 லட்சமாக தந்து அந்த பணத்தை உண்மையாக நான் வாங்கி தந்துடுறேன். கால் ஒன்று வா. பௌர்ணமிக்குள்ளே ஒரு விடை கிடைக்க ஏற்பாடு பண்ணுறேன்டா. என்ன வேலை பார்க்குறேன்?
அருமை.
எப்போ போகிறேன்?
25
பௌர்ணமிக்கு உன் மனைவி எங்கே வர சொல். நல்லா போயிட்டோம்.
குழந்தைங்க குழந்தை பசங்க இருக்காங்க.
முற்கர்மங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மெல்ல மெல்ல தேற்றி தருகிறேன். சென்று வா மகனே, சென்று வா.